வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் ஏகே ஆடியோஸ். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த Pioneer three fifty watts speaker, பக்கா ஒரிஜினல் ஒரு. அது பாருங்கள், இந்த வண்டிக்கு தான் மாட்ட போகிறோம். நம்ம கிருஷ்ணகிரியில் ஓடுது வண்டி. அது டேம் ரோட்டில் தானே ஓடுதுண்ணா? டேம் ரோட்டில் ஓடுது இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் ஒரிஜினல் கேட்டார். ஸ்பீக்கர் ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது, எங்கேயும் ஸ்டாக் இல்லாத கொஞ்சம் இவருக்கோசமே ஆர்டர் போட்டு வாங்குச்சு. ஸ்பீக்கர் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸ்பீக்கர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கரு. கம்பெனி இது பொறுத்த வரைக்கும் அடிச்சிக்கவே முடியாது. சிக்ஸ் இன்ச்சில் ஃபைனலாக த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் இதுதான் வர்றது. த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸில் இதுதான் ஒரிஜினல், பக்கா குவாலிட்டியில் இருக்குது. காயிலெலாம் பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள். அலுமினியம் காயில் ஃபிக்ஸிங் சூப்பராக தெரியுது. இப்போ இந்த வண்டியில் மாட்டிட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேணுன்றவங்க கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க, நம்பர் கேளுங்க, ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன்னா வாங்கி தரேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ்லேருந்து தான் வாங்குறேங்க. ஆர்டர் கொரியர் மூலிமா போட்டு இன்றைக்கி அமௌண்ட்டு போட்டோம்னா நாளைக்கு காலையிலே வந்துடும். த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் நல்லா பாருங்கள். Three fifty watts, fifty watts நான் மேங்கு, ஃபோர் ஆம்ஸ் காயிலு, இம்பார்ட்டன்ஸு, கோஎக்ஸ்கில் ரெண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு இது வந்துடுது உங்களுக்கு. இப்போ டியூட்டருக்கும் நல்லா குவாலிட்டியாகவும் வந்துடுது. மேட் இன் பார்த்தீங்கன்னா வியட்நாம். இதுதாங்க ஒரிஜினல். அந்த ஒரிஜினல்ன்ற போது அதோட குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு க்ரீல் வர்றதில்ல. த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸுக்கு க்ரீல் வர்றதில்ல. ஒரு ரெண்டு மாடலுக்கு க்ரீலோடு வரும். ஹையஸ்ட்டு ஃபைனலில் த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் இந்த ஸ்பீக்கர் தான். இப்போ செட்டோட இதை வந்து பார்க்கலாம். மாட்டிட்டு லைன் இழுத்துட்டு